வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலையில் 4 மணிக்கு ஏதோ சத்தம் கேட்டுச்சுங்க. முழிச்சு பார்த்தேன். பார்த்தா மேடம் வந்து லைட்டை பார்த்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அந்நேரத்தில் நாங்கள் வந்து லைட்டை ஆஃப் பண்ண மாட்டோம். அதாவது டீப் லைட்டை ஆஃப் பண்ணிடுவோம். இந்த டீப் லைட்டை ஆஃப் பண்ணிடுவோம். ஒரு வெடி பல்பு பச்சை கலரில் வாங்கி மாட்டி வச்சுருக்கோம். அது வந்து கொஞ்சம் நைட்டுக்கு அந்த நல்லா கொஞ்சம் பிரைட்டாக டிம்மாக ரெண்டு வேறு வரையோ அது ஒரு மாதிரி இருட்டு இல்லாமல் நல்லாயிருக்கும். அந்த லைட்டை பார்த்துட்டு மேடம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ எந்திரிச்சங்க, இன்னும் தூங்கலை. அந்த அம்மா தான் தூங்கணும் தூங்கணுன்ட்டு மணி என்ன ஆகுது, 11:30 மணி ஆகுது. இப்போ தாங்க தூங்க வச்சுருக்கு. கரண்ட் இல்லை, சடவுன். என் பிழப்பு நார்ன பிழப்பாக இருக்குது பாருங்க. பாப்பாவை காட்டணும் எனக்கு ஆசை தான். அடுத்த மாதம் 20ஆம் தேதி காட்டிடுவேன். நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. உங்களுக்காக விரைவில் கம்மிங் சூன். ஒரு நிமிஷம் இருங்க. பக்கத்தில் வேறு அன்றைக்கி சடவுன்னு ஒரு பிள்ளை வேறு பாட்டை வேறு போட்டுக்கிட்டே இருக்கு பாவம். அடுத்தவங்க வீட்டில் போய் ஆ பண்ணுங்கன்னு சொல்ல முடியுமா? இந்த பிள்ளை தூங்கவே மாட்டேங்குது. எனக்கு கையெல்லாம் வலிக்குது. விசிறி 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 5 நிமிஷம் தாங்க தூங்குது. 5 நிமிஷம் கூட தூங்கலைங்க. வீடியோ 1.5 நிமிஷம் தான் எடுத்திருக்கேன். கீழே படுக்க போட்டுட்டு வீடியோ எடுத்து 1.5 நிமிஷம் தான் ஆகுது. முழிச்சுக்கிருச்சு. இப்படி இருக்குது. சரி, நேற்று வீடு கட்ட போகிறோன்னு வீடியோ போட்டிருந்தேன், பார்த்துருப்பீங்க நிறைய பேர். நிறைய பேர் ஆல் the best சொன்னீங்க, ரொம்ப சந்தோஷம் எனக்கு. அதே மாதிரி என் நெத்தியெல்லாம் பாருங்களேன், ஒரே வேக்கூருங்க. மூஞ்செல்லாம் வேக்கூராக வந்து கிடக்கு. வெயில் ஓவராக இருக்குது. சத்தமாக பேசணும் எனக்கு ஆசை தான், ஆனால் பாப்பா எந்திரிச்சிருச்சு. அது எப்படி பேசுது எப்படி விளையாடுதுன்னு எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. 2 மாசத்துல குழந்தைங்கெல்லாம் மூஞ்ச பார்த்து பேச ஆரம்பிச்சிடும் போல். ஆமாம், அடுத்த மாதம் 20ஆம் தேதி முகத்தை காமிக்கிறேன். எங்கள் வீட்டுக்காரர் காட்டக்கூடாதுன்னு சொன்னார், வேண்டாம் அப்படின்ட்டு. நம்ம இல்லை, எனக்கு வேற யோசிச்சு என்னால் பேசவும் முடியல. ரொம்ப டயர்டாக இருக்குது. நானே பாருங்கள், ஆள் என்னமோ ஓன்னு மூஞ்சே விகாரமான மாதிரி இருக்குது. வெயில் தாங்க முடியலங்க, வெயில் ஓவராக இருக்குது, அதிக வெக்கையாக இருக்குது. எங்கள் வீட்டுக்காரர் பாருங்கள், போய் அங்கே போய் வெயிலில் கிடந்து அவர் பாவம் மண் வெட்டிக்கிட்டு. எனக்கு போகணுன்னு ஆசை தான்.
என்ன செய்ய, வேறு வழி இல்லை. இன்றைக்கி வந்து லோனு மகளிர் சுய உதவிக்குழுவா எல்லாம் பணம் கட்ட வந்துட்டாங்க. இன்னும் 20ஆம் தேதி, அது நாளைக்கு வேறு பாப்பாவுக்கு தடுப்பூசி வேறு போட போகணும். அது வேறு பயமாக இருக்குங்க, பிள்ளை அழுவுமே அப்படின்ட்டு. தடுப்பூசி போடுறதா இருந்தாலே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். முந்திலாம் ஒரு ஊசி தான், இப்போ எப்படி தெரியுமா விசிறுறேன். அதனால தான் பாப்பாவுக்கு விசிறிக்கிட்டு இருக்கேன். அதனால தான் அங்கேயே பார்த்துக்கிட்டே பேசுகிறேன், சாரி. முந்திலாம் ஒரு ஊசி தான் போடுவாங்க தடுப்பூசி போட போனால். இப்போ அப்படி கிடையாது. 45 நாள் தடுப்பூசி போட போகிறோமா, 2 தொடையிலையும் ஒவ்வொரு ஊசி, கையில் ஒரு ஊசி, மொத்தம் 3 ஊசி. அது அழுகுதோ இல்லையோ அதை பார்த்து நான் அழுதுருவேன் போல், பயமாக இருக்குது. 45 நாளில் ஒன்று, 65 நாளில் ஒன்று. நல்ல வேலை பிள்ளை மேலே விழுகலை. அதாவது 1.5 மாதத்தில் ஒன்று, 75 நாளாக, ஐயோ நானே மறந்துட்டேன். அட்டையில் இருக்குது, தடுப்பூசி அட்டையில் பார்த்து போய் அந்த தேதியில் போய் போட்டுக்க வேண்டியதான். பாப்பா 1ஆம் தேதி பிறந்ததுனால நமக்கு அந்த நாள் வந்து கன்ஃபியூஷன் ஆகாது. கரெக்டாக தேதி 15 45 நாள், அப்போ நாளைக்கு போடுவாங்களா, நாளைக்கு போய் கரெக்டாக போட்டுக்கலாம். அதே மாதிரி அந்த 75 நாளுங்கும்போது கரெக்டாக போய் போட்டுக்கலாம். 1.5 மாதம், 2.5 மாதம், 3.5 மாதம் போல். அதுக்கப்புறம் 9ஆவது மாதம் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி தான் வரும். நேற்று ஒரு கமெண்ட் வந்துச்சுங்க, அதை வந்து நான் டெலீட் பண்ணிட்டேன். மனசு கஷ்டப்படுற மாதிரி இருந்தால் டெலீட் பண்ணிடுவேன். இருந்தாலும் சொல்லணும்ல, நான் எவ்வளோ சந்தோஷமாக வீடு கட்ட போகிறோன்ட்டு வீடியோ போட்டிருக்கேன். அதில் ஒரு கமெண்ட், சாந்தின்னு ஒரு ஐடி. அந்த ஐடி இப்போ ஒரு ஐடி நம்ம கமெண்ட் வருதுன்னா அதை தொட்டோம்னா அந்த அவங்க வந்து எந்தெந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க, அடுத்து வந்து அவங்க என்னெல்லாம் நம்ம கமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் காட்டும். அப்புறம் நமக்கு அவங்க எத்தனை கமெண்ட் பண்ணியிருக்காங்க, நம்ம அவங்களுக்கு எத்தனை ஹார்ட்டு கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற நமக்கு எத்தனை லைக் அவங்க பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி எல்லா டீட்டெயிலுமே வரும். இப்போ ஒருத்தர் கமெண்ட் எனக்கு போடுறீங்கன்னா அதை தொட்டாலே தெரியும் நீங்கள் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா இல்லையா அப்படின்ட்டு. நிறைய ஒரு 10 கமெண்ட் வருதுன்னா ஒரு 3-4 கமெண்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. உங்களால் நாங்கள் நல்லா இருந்துட்டு போகிறோமே அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். உங்களாலேயே நாங்கள் நல்லா இருந்துட்டு போகிறோம் அப்படின்னு நினச்சிக்கோங்க. இப்போ யாரோ ரோட்டில் போகிறாங்க, ஒரு வேளை சோறு வாங்கி தர மாட்டோமா, அது மாதிரி நினச்சி சப்ஸ்கிரைப் தானே பண்ணி விடுங்க. வீடியோ பார்க்குறீங்கல்ல, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஏன் பார்க்குறீங்க? உங்கள் வீட்டு பிள்ளைய நினச்சி அந்த வாக்காளர் பட்டனை தயவு செய்து அமுக்கவும். ஆமாங்க, நல்லபடியாக ஆகஸ்ட் 20ஆம் தேதி பூமி பூஜை போடலான்னு இருக்கோம். இன்னும் கொத்த நேரத்தில் பார்க்கல.
நேற்று கமெண்ட் யாராவது சொல்லுவீங்கன்னு பார்த்தேன். எங்களுக்கே குழப்பமா இருக்குன்ட்டு தான் நாங்களே வீடியோவில் உங்ககிட்ட கேட்போன்னு பார்த்தா வீடியோவில் கமெண்ட்டு பாதி பாதி குழப்பி விட்டுட்டாங்க. ஏன்னா 4 பேர் கான்ட்ராக்டில் விடுங்கன்றாங்க, ஒரு 2-3 பேர் கொத்தனார்ட்ட விடுங்கன்றாங்க. கான்ட்ராக்டர்கிட்ட விடுறது நமக்கு வேலை இல்லாமல் இருக்கும், வீடு கட்டி சாவியை கையில் கொடுத்துருவாங்க. ஆனால் வீடு அந்தளவுக்கு ஸ்ட்ரென்த்தாக இருக்குமா அப்படின்னு கேட்டிருந்தேன். அதுக்கு நம்ம பவி யாரோ கரிகாலனுங்கிறவங்கள பாருங்கன்னு சொல்லியிருந்தாங்க. என் வீட்டுக்காரர் வந்து என்கிட்ட எதையுமே வந்து ரொம்ப டீட்டெயிலாலாம் என்கிட்ட கலந்துக்க மாட்டார். அதாவது ஒரு பிரச்சனையாக ஒரு விஷயமா இருந்தால் நம்மளை என்னைய வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டார், அவரே டீல் பண்ணிக்கிடுவார். அதனால் அவருக்கு தெரியும்ல, ஆம்பளைகள் 4 இடம் போகிறாங்க வர்றாங்க, அதனால் யாராவது சொல்லுவாங்கல்ல இதை பண்ணுங்க நல்லாயிருக்கும் அதை பண்ணுங்கன்ட்டு. பார்ப்போம். நாங்களும் முதல் ஒரு 2-3 கான்ட்ராக்டர்லாம் பார்த்தோம். 13 லட்ச ரூபா 14 லட்ச ரூபாலாம் கேட்டாங்க. அவ்வளோ பணத்துக்கு நம்ம எங்கே போகிறோம், நம்ம பட்ஜெட் கம்மி தான், அதுக்குள்ளே செய்யணுங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். பார்ப்போம். பழமொழி ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, வீட்டை கட்டிப்பார் கல்யாணத்தை பண்ணிப்பாருன்னு, அது மாதிரி கஷ்டமாக இருக்கும். அதனால தான் யோசித்து ஒரு விஷயத்தையும் செய்யணும். இப்போ எனக்கு தெரிஞ்சவங்க கடன் வீடு வந்து ரொம்ப கடன் வாங்கி கட்டிட்டாங்க. அந்த வீட்டில் அவங்களால நிம்மதியாக இருக்க முடியல. கடைசியில் என்னாச்சு, அந்த வாங்கின கடனை வட்டி மட்டுமே கட்ட முடிஞ்சிச்சு, முதல்ல கட்ட முடியல. கடைசியில் அந்த வீட்டையே விற்றுட்டு கடனெல்லாம் அடைச்சிட்டு அப்புறம் வாடகை வீட்டுக்கு வந்தாங்க. இருந்த அந்த ஓட்டு வீடும் போச்சு. அந்த மாதிரி நம்ம ஆயிடக்கூடாதுங்கிறதுனால எல்லாத்தையும் யோசித்து செய்யணுங்கிறதுனால தான் மக்களாகி அவங்கக்கிட்ட கலந்துக்கிறேன். ஆனால் அதை வந்து நேற்று சாந்திங்கிறவங்க ஒரு என்னது சிம்பதி கிரியேட் பண்ணுறீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கமெண்ட் போட்டுச்சு அந்த அம்மா. அவங்க அம்மாவா பொம்பளையா ஆம்பளையா பேக் ஐடியா அதெல்லாம் எனக்கு தெரியல. ஒரு விஷயம் தெரியல 4 பேர்கிட்ட சொல்லும்போது அதுக்கு நமக்கு ஒரு நல்ல ஒரு விடை கிடைக்கும், சொல்யூஷன் கிடைக்குங்கிறதுனால தான் அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுறேன். மற்ற யூடியூபர்லாம் எதையுமே ஓப்பனாக சொல்ல மாட்டுறாங்கன்னா அதுக்கு காரணம் இதுதான் போல். இப்போ தான் நான் நேற்று தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஒருத்தவங்க கண்ணு பட்டுருன்னு சொல்லாமல் இருப்பாங்க, ஒருத்தவங்க இந்த மாதிரி நம்மளை வந்து கேள்வி கேட்பாங்கன்னு கூட சொல்லாமல் இருக்கலாம் போல். ஆனால் நான் மறைக்க மாட்டேன். ஒரு நாய் குறைக்குதுங்கிறதுக்காக மற்றவங்கள நான் எனக்கு பாசமான நெருக்கமான டெய்லி எனக்காக வீடியோ பார்க்குறவங்க அன்பான உள்ளங்கள் நீங்கள் இருக்கீங்க. அது ஏதோ ஒன்று நம்மளை பிடிக்காதவங்க கூட பேக் ஐடியிலேருந்து கூட வரலாம். அதுக்காக நம்ம வந்து சோர்ந்து போய்க்கிறக்கூடாது. அதனால தான் சரி இன்றைக்கி அதுக்கு ஒரு சொல்யூஷனாக ஒரு விளக்க வீடியோவாக இதை போட்டு விட்ருவோன்ட்டு வந்தேன். சரி மக்களே, கரண்ட் இல்லை, நான் இன்னும் சாப்பிடலை, மணி 12 ஆக போகுது. நாளைக்கு பார்ப்போமா? பாய்.